சென்னையில் கவிஞர் வாலியின் பிறந்த நாளை முன்னிட்டு நடந்த நிகழ்ச்சியில் இயக்குநரும் இசையமைப்பாளருமான கங்கை அமரன் ரசிகர் ஒருவரை கீழ்த்தரமாக விமர்சித்த நிலையில் சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது.
மறைந்த கவிஞர் வாலியின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில் விழா நடத்தப்பட்டது. இதில் கங்கை அமரன் மற்றும் மாலன் ஆகியோருக்கு விழா ஏற்பாட்டாளர்கள் சார்பில் விருது வழங்கப்பட்டது. இதில் பங்கேற்ற கங்கை அமரன் செய்தியாளர்களை சந்தித்த போது அவருக்கு பின்னால் ரசிகர் ஒருவர் ஆர்வமுடன் சிரித்தவாறே நின்றிருந்தார். உடனே திரும்பி பார்த்த கங்கை அமரன் மாலனை அழைக்க முயன்றார். ஆனால் அவரை மறைத்தபடி அந்த ரசிகர் நின்றதால் திடீரென கங்கை அமரனின் முகம் மாறியது. பின்னர் அந்த ரசிகரை வாப்பா பேசுடா என கூறிவிட்டு செய்தியாளர் சந்திப்பை புறக்கணிக்க முயன்றார். இதை கவனித்த அந்த ரசிகர் கங்கை அமரனை அழைத்ததும் உடனே எரிச்சலடைந்த முகத்துடன் இப்படி மறைச்சிக்கிட்டா நாங்க எப்படி பேசுறது என கேட்டு தனது ரியாக்ஷன்களை மாற்றி மாற்றி செய்தியாளர்களையே வெறுப்பேற்றினார்.
மாலன் அவர்கள் சிறந்த கவிஞர் விருது நீங்க வாங்கியிருக்கீங்க சார். நீங்க பாருங்க, நீங்க பேசு பேசு.
அதாவது இன்னைக்கு கவி நம்மளுடைய கவிஞர் மிகப்பெரிய கவிஞரான.
பின்னால வந்து நின்று நாங்க எப்படியா பேசுறது? அவங்க வந்து எட்டி பார்த்துட்டு ஆ ஆ ஆ என்ன எப்படி சார் இருக்கும்? பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இதில் செய்வதறியாது திகைத்த அந்த ரசிகர் அவமானத்தால் தலைகுனிந்து வேறு பக்கம் நகர்ந்து நின்று கொண்டார். ஆனாலும் அவரை தொடர்ந்து விமர்சித்த கங்கை அமரன் செய்தியாளர்களை நோக்கி, பேட்டி எடுப்பதென்றால் அங்கு பிரபலங்களை மட்டும் நிற்கச் சொல்லுங்கள், இவர்களெல்லாம் முகத்தை காட்டி காட்டி நம்மை பேச விடாமல் தடுப்பார்கள் என தெரிவித்தார்.
இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க சார். நீங்க சொல்லும் போதே சொல்லுங்க. முக்கிய சார் யார் இருக்காங்களோ அவங்க பத்து மீட்டர் இருக்கிற மாதிரி பத்துக்கு பக்கத்துல இருக்கவங்களாம் இப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப இதில் ஸ்க்ரீனில் பார்க்கலாம்ல, கொஞ்சம் டேரக்டர் இல்லை அந்த பக்கம் தனியாக இருக்கலாமா?
இந்த வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் கங்கை அமரனின் இந்த செயல்பாடு அகந்தையின் உச்சமாய் இருப்பதாக கடுமையாக விமர்சித்து வருகின்றனர் நெட்டிசன்கள். சாதாரணமாக ஒருவருக்கு சினிமா பிரபலங்களை பார்த்தால் அவர்களோடு புகைப்படம் எடுக்க வேண்டுமென நினைப்பது சகஜம்தான். ஆனால் ரசிகர்களின் பாராட்டுகளால் முன்னேறிய பிரபலங்கள் ஏற்றிவிட்ட ஏணியை எட்டி உதைப்பது போல பொதுவெளிகளில் இப்படி நாகரீகம் இல்லாமல் செயல்படலாமா என்றும் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.